MATHIAE AAYUTHAM channel மூலம் அன்பு நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இது கேளுங்கள் தரப்படும் பகுதி நூத்தி இருபத்தி எட்டு. மீண்டும் ஒரு பிரைவேட் கம்பெனி ப்ராடக்டை தான் இந்த பகுதியில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒரு முகவர் அதை பத்தி விவரம் கேட்டிருக்காரு. வாங்க, அது என்ன பிளான், என்ன திட்டம், அதை எப்படி நம்ம திட்டத்தோட கம்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மெத்தடெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் நண்பர்களே. MATHIAE AAYUTHAM வழங்கும் கேளுங்கள் தரப்படும் பகுதி நூற்றி இருபத்தி எட்டு. இந்த பகுதிக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரைவேட் கம்பெனியோட பேம்ப்ளெட் அனுப்பி இந்த பிளானுக்கு மேட்சிங்காக நம்மளுடைய பிளானை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு முகவர் கேட்டிருந்தாரு. வாங்க, அது என்ன பிளான் அப்படிங்கிறத பார்க்கலாம். S B I smart platina young achiever, S B I லைஃபோட பிளான் தான். S B I smart platina young achiever அப்படிங்கிற பிளானு. பேர குழந்தைக்கு தாத்தாவின் அன்பு பரிசு. ஸ்மார்ட் பிளாட்டினா யங் அச்சீவர் குழந்தைகளின் உயர்கல்வி மற்றும் திருமண திட்டம் கேரண்டி. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா இன்ட்டு செவன் இயர்ஸ் கட்டினா fully tax free, maturity benefit வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக். அதாவது குழந்தையோட ஜீரோ வயசுல போடுறாங்க, ஏழு வருஷம் மட்டும் பணம் கட்டுறாங்க, டுவெண்ட்டி எய்த் இயர்ல டுவெண்ட்டி ஃபைவ் லேக் வாங்கிக்கிறீங்க. அதே மாதிரி அமௌண்ட் கூட கட்டினா ஐம்பது லட்சம் வர்ற மாதிரி ஒன்று, ஒன் குரோர் வர்ற மாதிரி ஒன்று போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. பாலிசி செலுத்தும் காலம் ஏழு ஆண்டுகள் மட்டும். முதிர்வு தொகை பத்திரத்தில் அச்சடித்து கொடுக்கப்படும். பங்குச்சந்தை முதலீடு இல்லை. முதலீடு மற்றும் முதிர்வு தொகைகளுக்கு முழு வருமான வரி விலக்கு. முதலீடு பிரதான காப்பீட்டாளர் ப்ரொபோசர் இறந்தால் பிரீமியம் கட்டுவதில் விலக்கு, வெய்வர் ஆஃப் பிரீமியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, இதை வச்சு நம்ம ஒரு இந்த பிளானை பத்தி ஒரு முடிவுக்கு வர முடியாது. இந்த பிளான், இந்த ஸ்மார்ட் பிளாட்டினா யங் அச்சீவர் பிளானோட டீட்டெயில்ஸ் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த கம்பெனி வெப்சைட் போய் நம்ம ப்ரௌச்சரை டவுன்லோட் பண்ணணும். வாங்க, அந்த ப்ரௌச்சரை பார்க்கலாம். இதுதான் அந்த பிளானோட ப்ரௌச்சர்.
கேரண்டீடு பெனிஃபிட் பிளான் தான். இன்பில்ட்டா வெய்வர் ஆஃப் பிரீமியம் இருக்கு. இதோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, மெச்சூரிட்டி பெனிஃபிட் வந்து if the policy is in force and the life assured survive till the end of policy term, then sum assured on maturity plus accrued guarantee addition will be payable. Guarantee அடிஷனும் some assured on மெச்சூரிட்டியும் கொடுத்துட்றாங்க. கேரண்டி அடிஷன் அப்படிங்கிறது அவங்க எப்படி கணக்கு போடுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். Guarantee addition will occur at the end of each policy year, starting from first policy year till the end of policy term. First policy இயர்ல இருந்து பாலிசி டேர்ம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் கேரண்டி அடிஷன் என்பது அக்வர் ஆகுது. The guaranteed addition for each policy year will be equal to the guarantee addition rate multiplied by the total premium paid by you. அதாவது நம்ம என்ன பிரீமியம் கட்டியிருக்கோமோ அந்த வருஷம், அந்த வருஷம் முடிவுல நம்ம இது வரைக்கும் என்ன பிரீமியம் கட்டியிருக்கோமோ அந்த பிரீமியத்துக்கு கேரண்டி அடிஷனுடைய மல்டிப்ளை ஃபேக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதால பெருக்கி வர்றதான் கேரண்டி அடிஷன். அதுக்கான அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்க. அது வந்து பிரீமியம் பாண்டை பொறுத்து மாறுது. பிரீமியம் ஐம்பதாயிரத்துல இருந்து ஒன் லேக் உள்ள இருந்தது அப்படின்னா பிபிடியை பொறுத்து மாறுது. ரெண்டு பிபிடி இருக்கு, seven years, ten years. Seven இயர்ஸா இருந்தா five point five percent, ten இயர்ஸா இருந்தா six percent. One lakh to two லேக்கா இருந்ததுன்னா five point seven five percent for seven years. Ten இயர்ஸுக்கு six point two five. Two lakh and அபோவா இருந்தா செவன் இயர்ஸுக்கு சிக்ஸ் பர்சன்ட், டென் இயர்ஸுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். அப்ப இந்த கேரண்டி அடிஷன் என்பது நம்ம எல்ஐசி திட்டத்தோட ஒப்பிட முடியாது. ஏன்னா நம்ம உடைய மெத்தட் என்பது சம் அஷ்யூர்டை பொறுத்து நம்ம கொடுத்துருவோம். எல்லா டேமுக்கும் ஒண்ணுதான். இப்ப உதாரணமா இப்ப இந்த பிளானுக்கு மேட்சா நம்ம சொல்லணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். செவன் இயர்ஸ் பிபிடி அப்படின்னாலே, அதுவும் குழந்தை பாலிசி அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்மகிட்ட என்ன திட்டம் இருக்கு? அமிர்த் பால் இருக்கு. அமிர்த் பாலோட வந்து இந்த திட்டத்தை நம்ம ஈஸியா மேட்ச் பண்ணலாம். அதே மாதிரி நம்மகிட்டையும் ஜீரோ வயசு குழந்தைக்கு செவன் இயர்ஸ் கட்டிட்டு டுவெண்ட்டி இயர்ஸ்ல முடிகிற மாதிரி நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி கொடுக்குறோம்? சம் அஷ்யூர்டை பொறுத்து நம்ம ஆயிரத்துக்கு எண்பது ரூபா கொடுக்குறோம். அதாவது பெர்சன்டேஜில் சொல்றா இருந்தா எட்டு பர்சன்ட். அது பிரீமியம் பாண்டு கணக்கு இல்லை, பிபிடிலாம் கணக்கு இல்லை. இப்போ இதை வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சோன்னு வைங்களேன், எப்படி பிரைவேட் கம்பெனில கேரண்டீடு அடிஷன் அப்படிங்கிற பேர்ல என்ன மாதிரி கணக்கு போடுறாங்க, எல்ஐசி எப்படி கணக்கு போடுது அப்படிங்கிறத ஒர்க் அவுட் பண்ணி நம்ம ஒப்பீடு காமிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியா புரியும். அப்ப அதை வந்து நம்ம எக்ஸல்ல ஒர்க் அவுட் பண்ணுவது என்பது மிகவும் சுலபம். அதனால இந்த எக்ஸல்ல எப்படி ஒர்க் அவுட் பண்றது அப்படிங்கிறதையும் லைவா உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காட்டலாம்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் இந்த மெத்தடை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து எந்த பிளானா இருந்தாலும் இந்த மாதிரி ஈஸியா உங்களால் கம்பேர் பண்ணி காட்ட முடியும். உங்களுக்கு எந்த குழப்பம் வராது. நீங்க வந்து எக்ஸலுக்கு வந்து ரொம்ப படிச்சிருக்கணும், ஃபார்முலாலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. கழித்தல், பெருக்கல், கூட்டல், வகுத்தல் இது தெரியும் தானே உங்களுக்கு? கழித்தல், கூட்டல், பெருக்கல், வகுத்தல் இருந்தாலே நம்மளால் எக்ஸலை ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ண முடியும். அது எப்படின்னு உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். காட்டும் போது உங்களுக்கு ச்சே எக்ஸல்ல இப்படிதான் ஒர்க் பண்ணணுமா அப்படிங்கிறத ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இதை நீங்க எல்லாத்துக்குமே நீங்க பயன்படுத்தலாம் என்பதால் இந்த ஒரு செஷன் மூலமாக அதையும் உங்க ஒர்க் அவுட் பண்றேன். பிரைவேட்ல எப்படியெல்லாம் கேரண்டி அடிஷனை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்த்துடலாம். இதுக்கு மேல நான் டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பல. எக்ஸல் சீட் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டேன். எக்ஸல் சீட் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து என்னது இந்த பிளான் பேர் என்ன? S B I smart platina young achiever இருக்கு. நம்ம ஷார்ட்டா இந்த பேர் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இயர் போட்டுக்கலாம், அடுத்து பிரீமியம், அடுத்து டோட்டல் பிரீமியம் பெய்டு. ஏன்னா அது வரைக்கும் நம்ம கட்டின பிரீமியத்தை பொறுத்து தான் ஜிஏ அப்படிங்கிறத பார்த்தோம். அப்ப total premium paid, G A rate, guarantee addition rate, guarantee addition எவ்வளவு சேருது ஒவ்வொரு வருஷம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம எத்தனை வருஷம் டேர்ம் போடணும்? டுவெண்ட்டி இயர் டேர்ம் போடணும். அப்போ ஒன் டூ எக்ஸல்ல என்ன வசதினா நீங்க வரிசையா டுவெண்ட்டி வரைக்கும் நீங்களே டைப் பண்ணணும் அப்படிங்கிற தேவையில்லை. ஒன் டூ மட்டும் அடிச்சுட்டு இந்த ரெண்டு செல்லையும் செலக்ட் பண்ணிருங்க. செலக்ட் பண்ணி கர்சரை அந்த ரெண்டாவது செல்ல இருந்து அப்படியே இழுத்தீங்கன்னு வைங்களேன், அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை செல்லு உங்களுக்கு வந்துடும். பதினேழு பதினெட்டு பத்தொம்போது, இருபது, ரைட். இருபது வருஷம் நம்ம இழுத்தாச்சு. பிரீமியம் எவ்வளவு கட்டுறாரு? ஏழு வருஷம் தான் கட்டுற போறாரு. எவ்வளவு கட்டுறாரு? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுவத்தி மூணு ரூபா கட்டுறார். இது வந்து அந்த நோட்டீஸ்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் வச்சு நான் கொடுக்குறேன். எத்தனை வருஷம் கட்ட போறாரு? ஏழு வருஷம். அப்ப எக்ஸல் என்ன வசதி? இதையும் நீங்க ஒவ்வொரு செல்லா டைப் அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே அமௌண்ட் எல்லா பக்கமும் அதே தான் வரும். அப்படின்னா அந்த செல்லை செலக்ட் பண்ணிட்டு கர்சரை கீழே வச்சு அப்படியே இழுத்து விட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா ஃபுல்லாயிரும். அப்ப செவன் இயர்ஸுக்கு இழுத்து விடுங்க. செவன் இயர்ஸும் இந்த பிரீமியம் அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா ஃபுல்லாயிரும். இப்ப இங்க டோட்டல் பிரீமியம் பெய்டு வரணும். டோட்டல் பிரீமியம் பெய்டு ஃபர்ஸ்ட் இயர்ல அவ்வளவுதான் கட்டியிருப்பாரு, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுவத்தி மூணு ரூபா. இப்ப ரெண்டாவது வருஷம் என்ன செய்யணும்? போன வருஷம் கட்டின பிரீமியத்தோட இப்ப கட்டுற பிரீமியத்தை கூட்டணும். அப்ப ஒவ்வொரு செல்லுலையும் நம்ம அந்த மாதிரி கூட்டி கூட்டி போடுறதுக்கு எளிமையா ஒரு ஃபார்முலாவை ஒரு செல்லுல அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அடுத்து அந்த செல்லை இழுத்து விட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா எல்லா செல்லுக்கும் அந்த ஃபார்முலா அப்ளை ஆயிரும். அப்ப ஃபார்முலா எப்படி சார் போடுறது? இப்ப இந்த ரெண்டு அமௌண்டையும் கூட்டணும். இந்த ஒன்னு நாற்பதோட இந்த ரெண்டாவது வருஷம் கட்டுற ஒன்னு நாற்பதை கூட்டணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபார்முலா அப்படின்னா நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது ஈக்குவல்ட்ட அடிச்சிருங்க. ஈக்குவல்ட்ட அடிச்சுட்டு ஒரு பிராக்கெட்டை போட்டுருங்க. அடுத்து ஃபார்முலாக்கு என்ன பண்ணணும்? எதையும் எதையும் கூட்டணுமோ அந்த செல்லை செலக்ட் பண்ணிருங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த செல்லோட இந்த டோட்டல் பிரீமியம் பெய்டோட கூட்டணும். கூட்டலுக்கு என்ன? பிளஸ் சிம்பிள், பிளஸ் சிம்பிளை போட்டுருங்க. அதுக்கப்புறம் எந்த செல்லு உள்ள அமௌண்டோட கூட்டணும், அடுத்த வருஷம் என்ன பிரீமியம் கட்டுறாரோ அதோட கூட்டணும். அப்ப அந்த செல்லை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிட்டு பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கூட்டி வந்துடும். அப்ப இதே மாதிரி தான் நம்ம எல்லா செல்லுக்கும் நம்ம மெத்தட்ல ஃபாலோ பண்ண போறோம். அப்ப என்ன செய்யணும்? இந்த ரெண்டாவது செல்லை செலக்ட் பண்ணிட்டு இந்த கர்சரை டுவெண்ட்டி இயர்ஸுக்கும் இழுத்துட்டீங்க அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாகிவிடும். கரெக்டா? ஏன்னா ஏழு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க பிரீமியம் கட்ட போறதில்ல. அப்ப அது வரைக்கும் கட்டின பிரீமியங்கிறது டுவெண்ட்டி இயர்ஸுக்கும் அதே பிரீமியம் தான் இருக்கும். அந்த அமௌண்ட்டை காட்டிருச்சு. கேரண்டி அடிஷன் ரேட் அப்படிங்கிறது என்ன?
ஒரு லட்சத்துக்கு மேல செவன் இயர் பிபிடி இருந்ததுன்னா எவ்வளவு பார்த்தோம்? அஞ்சே முக்கால் பர்சன்டேஜ் பார்த்தோம். அப்ப five point seven five percentage five point seven five percentage வந்து எல்லா வருஷமும் அதே பர்சன்டேஜ் தான் நமக்கு. டுவெண்ட்டி இயர்ஸும் இந்த பர்சன்டேஜுங்கிறது வருஷ வருஷம் மாறாது, பிரீமிய தொகை மட்டும்தான் மாறும். அப்ப இது வந்து எல்லா செல்லுக்கும் அதே அமௌண்ட்டுங்கும் போது ஒரு செல்லை அடிச்சுட்டு அந்த செல்லை செலக்ட் பண்ணி இழுத்து விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த அஞ்சே முக்கால் பர்சன்ட்டுங்கிறது எல்லா செல்லுக்கும் வந்துவிடும். இப்ப கேரண்டி அடிஷன், அப்ப முதல் வருஷம் எவ்வளவு சார்? முதல் வருஷம் எவ்வளவு பிரீமியம் கட்டிருக்கீங்க? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா. இதுல அஞ்சே முக்கால் பர்சன்டேஜ் கேரண்டி அடிஷன். அப்ப ரெண்டாவது வருஷம் முடிவுல எவ்வளவு சார்? ரெண்டாவது வருஷம் முடிவுல நீங்க மொத்த பிரீமியம் எவ்வளவு கட்டிருக்கீங்க? ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா. அதுல அஞ்சே முக்கால் பர்சன்ட். அப்ப எக்ஸல்ல ஒரு செல்லுல நீங்க ஃபார்முலாவை அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை இழுத்து விட்டா எல்லா செல்லுக்கும் வந்துவிடும். அப்ப இந்த செல்லுல ஒரு ஃபார்முலாவை போட்டுட்டோம்னு வைங்க, அது எல்லா செல்லுக்கும் வந்துவிடும். அப்ப இந்த செல்லுல ஃபார்முலாக்கு என்ன சொன்னேன்? எனி ஃபார்முலாக்கு ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது ஈக்குவல் டு. அடுத்து என்ன செய்ய போறோம் நம்ம? பிராக்கெட். இது ரெண்டும் முதல் ஸ்டெப். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? இந்த அமௌண்டோட இந்த அமௌண்ட்டை பெருக்கணும், அவ்வளவுதானே. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுவத்தி மூணு இன்ட்டு அஞ்சே முக்கால் பர்சன்ட். அப்ப ஃபர்ஸ்ட் இந்த ஒன்னு நாற்பது எழுவத்தாறு இருக்கக்கூடிய காலத்தை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணியாச்சு. பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுங்க. இதுல நம்ம ஃபார்முலா போடணும். ஃபார்முலா போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? Equal to equal to bracket, இந்த பிரீமியம் அமௌண்டோட அஞ்சே முக்கால் பர்சன்டேஜை பெருக்கணும். அப்ப இந்த செல்லை செலக்ட் பண்ணிக்கங்க. பெருக்கலுக்கு என்ன சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார். ஸ்டார் போட்டீங்கன்னா அதுதான் பெருக்கலுக்கான சிம்பிள். அப்ப ஸ்டார் எங்க இருக்கு? எட்டுக்கு மேல இருக்கு. அப்ப ஷிப்ட் அமுக்கி எட்டு அமுக்கணும்னா ஸ்டார் விழுந்துரும். எதால பெருக்கணும்? இந்த அஞ்சே முக்கால் பர்சன்டேஜ். அப்ப இந்த செல்லை செலக்ட் பண்ணிட்டு பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு என்று கொடுத்தீங்கன்னா வந்துவிடும். அப்ப எவ்வளவு உங்களுக்கு ஜிஏ? எட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபா புள்ளி ஒன்னு தொண்ணூத்தி எட்டு டிசிமலோட வந்துருச்சு. நமக்கு இந்த டிசிமல் வேண்டாம் அப்படின்னா ஹோம் போய் டிசிமலை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலம் இருக்கு, டிக்ரீஸ் டிசிமல்.
பாயிண்ட் ஜீரோ போட்டிருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டிசிபிள் ஆனது போயிடும். நமக்கு ரவுண்டா ஃபிகர் வந்துடும் எட்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இப்ப இதே ஃபார்முலா தான் எல்லா செல்லுக்கும். அப்ப இதை அப்படியே இழுத்து விட்டீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸுக்கும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஜிஏ ஆனது ஃபில் ஆகிவிடும். நீங்க ஒவ்வொரு செல்லுக்கும் கணக்கு போடணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிள் இந்த ஃபார்முலா. அதனாலதான் இங்க போடுறோம். ஒன்ஸ் ஃபார்முலா மட்டும் நீங்க போட்டுட்டீங்கன்னா அடுத்த செல்லுக்கு நீங்க ஃபார்முலா போட வேண்டியதில்லை. அந்த செல்லை இழுத்து விட்டாலே அந்த ஃபார்முலா அப்படியே அப்ளை ஆயிரும். எப்படி இது ரெண்டையும் பெருக்கி இங்கே வந்திருக்கோ அதே மாதிரி இது ரெண்டையும் பெருக்கி இங்கே வந்துடும், இது ரெண்டையும் பெருக்கி இங்கே வந்துடும், அப்படியே எல்லாமே பெருக்கி பெருக்கி வந்துடும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா மொத்த ஜிஏ டுவெண்ட்டி இயர்ஸுக்கும் வந்துருச்சு. இப்ப இந்த டுவெண்ட்டி இயர் ஜிஏவும் சேர்ந்து நமக்கு மொத்த ஜிஏ எவ்வளவு, அது எப்படி கணக்கு பார்க்கறது அப்படின்னா வெரி சிம்பிள். இங்க டோட்டல்னு போட்டுக்கங்க. டோட்டல் போடணும் அப்படின்னா வெரி சிம்பிள். எந்த காலத்துல டோட்டல் வரணும், நம்ம இந்த ஜிஏ காலத்துக்கு தான் மொத்தம் பார்க்கணும். அப்ப அந்த செல்லுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன, ஃபார்முலாக்கு ஈக்குவல் டு. இப்ப என்ன செய்ய போறோம், இங்க எல்லாத்தையும் கூட்டணும். அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு செல்லா சூஸ் பண்ணி பிளஸ் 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 பிளஸ்ஸா போட்டு போறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நீங்க ஒரு ரோ ஃபுல்லா கூட்டணும் அப்படின்னா எக்ஸல்ல சிம்பிளா ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னன்னா சம் அப்படின்னு சொல்றது. அப்ப இங்க சம் அப்படின்னு அடிச்சீங்கன்னு வைங்க, எஸ்யூஎம் சம்முன்னு அடிச்சாலே இங்க வந்துடும். அதை செலக்ட் பண்ணிட்டு நீங்க சம்ம செலக்ட் பண்ணிட்டு எந்த ரோவை நம்ம கூட்டணுமோ அந்த ரோ செல்லை வந்து ஃபுல்லா அப்படியே எல்லா செல்லையும் செலக்ட் பண்ணிருங்க. செலக்ட் பண்ணிட்டு பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு என்று கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டோட்டல் வந்துவிடும். அப்ப இருபது வருஷமும் சேர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய கேரண்டீடு அடிஷன் எவ்வளவு, ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா. இதுதான் உங்களுக்கு வரக்கூடிய கேரண்டீடு அடிஷன் டுவெண்ட்டி இயர்ஸும் சேர்ந்து. சரி, இது வந்து பிரைவேட் கம்பெனியோட ப்ராடக்ட் நம்ம பார்த்துட்டோம். இப்ப நம்ம எல்ஐசியோட அமித் பால் கால்குலேஷனை வந்து ஒப்பிடுவோம். எல்ஐசிஸ் அமிரித் பால், இங்கே இயர் போட்டுக்கலாம்.
இங்க நம்மளை பொறுத்தவரை பிரீமியம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம பிரீமியத்தை பொறுத்து ஜிஏ கிடையாது. என்ன தேவை? சம் அஷ்யூர்டு தேவை. எதுக்கு ஒரு பிரீமியம் போட்டுக்கலாம். பிரீமியம் காலை மட்டும் நான் போட்டுக்கிறேன். சம் அஷ்யூர்டு தேவை. அடுத்து ஜிஏ ரேட்டு தேவை. அடுத்து ஜிஏ என்ன, இதே டுவெண்ட்டி இயர்ஸ் தான் நம்ம போட போறோம். ஓகே, சொன்னது மாதிரி ஒன் டூ போட்டு அந்த ரெண்டு செல்லை செலக்ட் பண்ணிட்டு ரெண்டாவது செல்ல இருந்து அப்படியே இழுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்பரு ஃபுல் ஆகிவிடும். அந்த செல்லானது புரிஞ்சுக்குது ஃபார்முலாவை, ஆட்டோமேட்டிக்காக அது ஃபுல்லாயிரும். அடுத்தது பிரீமியம். பிரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஜீரோ வயசுல செவன் இயர்ஸ் கட்டுற மாதிரி டுவெண்ட்டி இயர்ஸ் ஸ்கீம்ல இந்த ஒன்று நாற்பது வர்ற மாதிரி பார்த்தா நம்ம பிளான்ல வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு போடலாம். ஒன் ஃபார்ட்டி எயிட் வருது, one forty eight eight seventy one நம்மளுடைய பிரீமியம். அப்ப இதே பிரீமியம் தான் நம்ம ஏழு வருஷமும் கட்ட போறோம். அப்ப என்ன செய்யணும், ஒரு செல்லை மட்டும் அடிச்சுட்டு அந்த செல்லை செலக்ட் பண்ணிட்டு கர்சரை வைத்து ஏழு வருஷத்துக்கு இழுத்து விட்டீங்கன்னா அதே அமௌண்ட்டு ஃபுல் ஆயிரும். நம்ம என்ன சம் அஷ்யூர்டுங்கிறது நமக்கு முக்கியம். ஏன்னா நம்மளது கேரண்டி அடிஷன் என்பது சம் அஷ்யூர்டை பொறுத்து தான். இங்க நான் என்ன சொன்னேன், எக்ஸாம்பிளுக்கு பத்து லட்ச ரூபா பாலிசி, அப்ப பத்து லட்ச ரூபா. சம் அஷ்யூர்டுங்கிறது டுவெண்ட்டி இயர்ஸுக்கும் அதே பத்து லட்சம் தான். இது வந்து நமக்கு சேஞ்ச் ஆகாது. அப்ப இதை அப்படியே டுவெண்ட்டி இயர்ஸுக்கும் நம்ம இழுத்து விட்டுறலாம், பத்து லட்சம். கேரண்டி அடிஷன் ரேட் அப்படிங்கிறது ஆயிரத்துக்கு எண்பது ரூபானா நூத்துக்கு எட்டு பர்சன்ட். அப்ப எட்டு பர்சன்ட் அப்படிங்கிறத ஜிஏ ரேட்ல அடிச்சிடலாம். இந்த எட்டு பர்சன்ட்ங்கிறது நமக்கு டுவெண்ட்டி இயர்ஸும் அதே தான். ஃபுல் டேமுக்கு தான் நம்ம ஜிஏ கொடுக்க போறோம். அதையும் இழுத்து விட்டுறலாம். எட்டு பர்சன்ட் வந்துருச்சு. இப்ப கேரண்டி அடிஷன் கால்குலேஷன் போடணும். இது நம்ம ஃபார்முலாவை அப்ளை பண்ணிட்டோம்னு வைங்களேன். இந்த செல்லுல நீங்க ஃபார்முலாவை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா என்ன வசதினா, சப்போஸ் நீங்க சம் அஷ்யூர்ட மாத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த ஜிஏ ஆனது மாறிடும். ஃபார்முலா போடாம நீங்களா ஒர்க் அவுட் பண்ணி என்ன பத்து லட்சத்துல எட்டு பர்சன்ட் என்ன எண்பதாயிரம் தானே அப்படின்னு நீங்க போட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு செல்லுக்கும் நீங்க கணக்கு போடணும். மாத்துனா மாறாது. அப்ப நம்ம சம் அஷ்யூர்ட மாத்துனா கேரண்டி அடிஷன் மாறணும் அப்படின்னா அந்த செல்லுல ஃபார்முலாவை நீங்க ஒன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க சேஞ்ச் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். ஃபார்முலா என்ன சிம்பிள் தானே. ஈக்குவல் டு போட போறோம், பிராக்கெட் போட போறோம்.
பத்து லட்சத்துல எட்டு பர்சன்ட். அப்ப இந்த செல்ல பத்து லட்சம் செலக்ட் பண்றோம், இன்ட்டு எட்டு பர்சன்ட். அப்ப இன்ட்டுக்கு என்ன சொன்னேன்? ஸ்டாரு. எட்டுக்கு மேல உள்ள ஷிஃப்ட் அமைக்கிட்டு எட்டை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஸ்டார் விழுந்துரும். அப்புறம் அந்த எட்டு பர்சன்ட் உள்ள செல்லை செலக்ட் பண்றீங்க, பிராக்கெட்டை க்ளோஸ் பண்றீங்க, என்று கொடுக்குறீங்க. ஆட்டோமேட்டிக்கா எண்பதாயிரம் என்பது வந்து விட்டது. இங்க நம்ம ஃபார்முலாவை அப்ளை பண்ணிட்டோம். இதை அப்படியே நம்ம டுவெண்ட்டி இயர்ஸுக்கும் இழுத்து விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. இதே ஃபார்முலா தான் நமக்கு வரப்போகுது. அப்ப இதே எண்பதாயிரம் ரூபா டுவெண்ட்டி இயர்ஸுக்கும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும். வந்துருச்சா? இப்ப இந்த ஃபார்முலா போடுறதுனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்போஸ் இங்க நீங்க முப்பது லட்சம் ரூபா ஒருத்தருக்கு போடுறீங்க அப்படின்னா என்ன ஆகும் பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா இங்க ரெண்டு நாற்பதா வந்துருச்சு. ஏன் இங்கே மாறல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செல்லுல நம்ம ஃபார்முலாவை போடவில்லை, இதை அப்படியே இழுத்து விட்டுட்டோம். இங்க நம்ம ஃபார்முலாவை போட்டிருந்தோம் அப்படின்னா இதுவும் மாறிடும். போட்டுடலாம் பத்து லட்சம், அப்பதான் உங்களுக்கு புரியும். இந்த என்ன செஞ்சோம் நம்ம, இத எல்லா ரோலையும் பத்து லட்சம் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே இழுத்து விட்டுட்டோம். அதுக்கு மாறா இங்க ஒரு ஃபார்முலா போட்டிருந்தோம்னு வைங்க, அதாவது இதே அமௌண்ட் தான் போட போறோம். அப்ப முதல்ல ஃபார்முலா என்ன செய்யணும்? Equal to bracket. இப்ப இந்த செல்ல ஒன்னால பெருக்கிட்டோம்னு வைங்களேன், பத்து லட்சம் இன்ட்டு ஒன்னு போட்டா பத்து லட்சம் தான் வரப்போகுது. அப்ப பத்து லட்சம் இன்ட்டு ஒன்னு எப்படி போடுறது? பத்து லட்சம் உள்ள செல்ல செலக்ட் பண்ணிருங்க. இன்ட்டுக்கு என்ன சொன்னேன்? ஸ்டாரு, எட்டுக்கு மேல உள்ள ஸ்டாரு, அப்புறம் ஒன்னு போட்டு பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிருங்க. க்ளோஸ் பண்ணி என்ட்ரு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா பத்து லட்சம் அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்ப இப்ப வந்து நீங்க இந்த செல்லை இழுத்து விட்டீங்கன்னா இந்த ஃபார்முலா எல்லா செல்லுக்கும் அப்ளை ஆயிரும். இப்ப மாத்தி பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். இப்ப இங்க முப்பது லட்சம் நான் மாத்துறேன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் மாறிடுச்சா? முப்பது லட்சம் முப்பது லட்சம் மாறிடுச்சா? இங்கேயும் ஜிஎம் மாறிடுச்சா? இதுதான் நம்ம செல்லை மாத்துறது மூலம், செல்லுல ஒரு ஃபார்முலா கொடுக்கறது மூலமாக நீங்க ஒன் டைம் ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நீங்க ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால எங்கெங்கெல்லாம் ஃபார்முலா அப்ளை பண்ணா வசதி, எதெல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க மாத்தி கொள்ளலாம். அப்ப இந்த பிரீமியம் கா நமக்கு இந்த இதை பொறுத்தவரை பிரீமியங்கிறது முக்கியம் இல்லை, மெத்தடை சொல்லிட்டேன். இப்ப நம்ம மீண்டும் அந்த பத்து லட்சத்துக்கே போயிடலாம்.
ரைட்டு. இப்ப டோட்டல் ஜிஏ, நம்மளுடைய ஜிஏ எவ்வளவுன்னு பார்க்கலாம். டோட்டல் ஜிஏ எவ்வளவு? ஈக்குவல் டு சம்மு பிராக்கெட்டு, எதை கூட்டணும்? இந்த ரோவை ஃபுல்லாக கூட்டணும். எண்பதாயிரம் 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 ஃபுல்லாக கூட்டி செலக்ட் பண்ணி ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணி என்று கூட்டிங்கன்னா வந்துடும் பதினாறு லட்சம். அப்ப எஸ்பிஐ பிளாட்டினாவோட கேரண்டி அடிஷன் எவ்வளவு? ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா. நம்மளுடைய கேரண்டி அடிஷன் என்பது எவ்வளவு? பதினாறு லட்சம் ரூபாய். அப்ப எஸ்பிஐ பிளாட்டினா உடைய ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா கேரண்டி அடிஷன் என்பது ஒன்பது ஐம்பத்தி எட்டு தான். ஆனா நம்ம இதுல அமிர்த்பால்ல பதினாறு லட்சம் ரூபா. அப்ப கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் ரூபா வந்து நம்ம பெனிஃபிட்டு கேரண்டியே அதிகம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம நீங்க புரிஞ்சுக்கணும். கேரண்டி பிளான் அப்படிங்கிறதுலயே நம்ம இதுல எவ்வளவு தூரம் அதிகமா கொடுக்குறோம், நம்ம எவ்வளவு ஃபேவரா கஸ்டமருக்கு எவ்வளவு சிம்பிளா வந்து நம்ம ஜிஏ கொடுக்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அவங்க டேமை பொறுத்து மாத்துறாங்க, பிரீமியம் பாண்டை பொறுத்து மாத்துறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் அந்த நோட்டீஸ்ல இருக்கா? நோட்டீஸ்ல சிம்பிளா இருக்கு. அதனால இந்த நுணுக்கத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிங்க அப்படின்னா உங்களை பற்றியான நம்பிக்கை, ட்ரஸ்ட் உயரும். நமது நிறுவனத்தோடைய ப்ராடக்ட் எப்போதுமே சுப்பீரியர். நம்ம நிறுவனம் எஸ்பிஐ லைஃபை விட எப்பேற்பட்ட நிறுவனம் என்பதை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த மெத்தட்ல நீங்க பிரைவேட் கம்பெனியை வந்து கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா, டாக்குமெண்ட் ப்ரூஃபோட நீங்க பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பக்கம்தான் நம்ம கிளைண்ட் வருவாங்க என்பதில் எந்த சந்தேகம் நமக்கு இல்லை. மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம் நண்பர்களே. கேள்வியை கேளுங்க. ஒரு முகவர் அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு கேள்வியை கேளுங்க. கேளுங்கள், கற்றுக்கொள்வோம், வளர்வோம், சந்திப்போம், சாதிப்போம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஆர் மதியழகன், ரிட்டையர்டு எஸ்பிஏ, MATHIAE AAYUTHAM பயிற்சி மையத்தின் சிஇஓ. நன்றி நண்பர்களே, வணக்கம்.